ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு முன்னாடியே முப்பது கொஷின் போட்டேன். கண்டினியூஷன் முப்பத்தி ஓராவது கொஷின் இந்த டாப்பிக்கில். பங்கு மற்றும் பங்கு பெற்று பயிர் செய்பவர்களின் பாது பாதுகாப்பிற்கு மேற்கு வங்காளம் அரசு எடுத்த நடவடிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பர்கா செயல்பாடு, ஆப்ரேஷன் பர்கா. ஆப்ரேஷன் பர்கா பங்கு பெற்று பயிர் செய்பவர்களின் பாதுகாப்பிற்காக மேற்கு வங்காளம் பங்கு பெற்று இவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு பங்கு வாங்கிட்டு அப்புறமா பயிர் செய்வாங்க. சேவர்களின் பாதுகாப்பிற்காக மேற்கு வங்காளம் அரசு எடுத்த நடவடிக்கை பர்கா செ பர்கா செயல்பாடு. இந்தியாவின் முதல் மகளிர் வங்கி என்ற யோசனை டேஸ் மத்திய வரவு செலவு திட்டத்தின் முன் வைக்கப்பட்டுவிட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் இந்தியாவுள்ள முதல் மகளிர் வங்கி, மகளிருக்கான வங்கி என்ற யோசனை வந்து மத்திய அரசுக்கு வரவு செலவு எந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு டு பதினாலு நிதி ஆண்டுல தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி மகளிருக்கான வங்கி அப்படின்னு பதிமூணு டு பதினாலு முன்னேற்றத்துக்காக, ஒரு பெண்ணோட முன்னேற்றத்துக்காக, ஒரு பெண்ணுனா ஒன்று, முன்னேற்றம் அப்படின்னா மூணு, ஒரு பெண்ணோட முன்னேற்றத்துக்காக இதை கொண்டுட்டு வந்திருக்காங்க, ஒரு பெண்ணோட முன்னேற்றத்திற்காக. இந்தியாவில் உணவிற்கான மானிய வகைகளில் உள்பட உள்படாததை தேர்ந்தெடு. இந்தியாவில் உணவிற்கான மானிய வகைகளில் உள்படாததை தேர்ந்தெடு. இந்தியாவில் உணவிற்கான மானிய வகைகள் உள்படாத பாடாததை தேர்ந்தெடு. Choose the following item that does not compri comprise the under food uh, subsidy in India. Choose the following items are choose the following items that does not comprise the under food subsidy in India. Choose the following item that does not comprise the under food subsidy in India. Choose the following item that does not comprise that does not comprise the uh, comprise the under food subsidy in India. இந்தியாவில் உணவிற்கான மானிய வகைகள் உள்ளடக்கத்தை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவிற்கான உணவிற்கான மானிய வகை எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவினான உணவின் வகை மானியம் அப்படின்னா எது அப்படின்னா நல்வள உரத்துக்கான மானியம், சப்சிடி டு ஃபெர்டிலைசர். இது வந்து எதுக்கு கீழே வருது அப்படின்னா அண்டர் ஃபுட் சப்சிடிக்கு கீழே தான் வருது. இந்தியாவோட does not comprise the under food subsidy. இந்தியாவின் உணவிற்கான மானிய வகையில் உள்படாததை, அதாவது ஃபுட் சப்சிடியில் உள்ள வராதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபுட் சப்சிடியில் உள்ள வராதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபுட் சப்சிடியில் உள்ள வராதது என்ன? மானிய விவசாயிகளுக்கு கொடுக்கப்படும் ஊக்க விலை, மானியம் மானியமாக விவசாயிகள் கொடுக்கப்படும் ஊக்க விலை. ஓகே. மானியமாக பொது விநியோக திட்டத்தின் மூலம் நுகர்வோருக்கு அளிப்பது. மானியமாக பொது விநியோகத்தின் திட்டத்தின் மூலம் நுகர்வோர்களுக்கு அளிப்பது மானிய விநியோ விநியோக திட்டத்தின் மூலம். Subsidy to come consumer through the public distribution system. Ration கடையில் கொடுக்குறது மானியமாக, அதுவும் எடுத்துக்குவாங்க. மானியமாக விவசாயிகளுக்கு கொடுக்கும் ஊக்க விளைவு, ஃபார்மருக்கு ஊக்க விலைன்னு ஒன்று கொடுப்பாங்க, அதுவும் அண்டர் ஃபுட் சப்சிடியில் தான் வருதான். மானியமாக உணவு பாதுகாப்பு கழகத்திற்கு வழங்கப்படுவது, உணக ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு சப்சிடி கொடுப்பதும் இதுக்கு கீழே தான் வருது. ஓகேவா? சப்சிடி டு ஃபெர்டிலைசர் அது வந்து இதுக்கு கீழே வராது. அதாவது ஃபுட் சப்சிடி.
அது அக்ரிகல்ச்சர் சப்சிடியில் போயிடும். ஓகேவா? மானியமாக விவசாயிகளுக்கு கொடுக்கப்படும் ஊக்க விளைவு, மானியமாக பொது விநியோக திட்டத்தின் மூலம் நுகர்வோருக்கு நுகர்வோர்களுக்கு அளிப்பது, மானியமாக பொது விநியோக திட்டத்தின் கீழ் நுகர்வோர்களுக்கு அளிப்பது, மானியமாக பொது பொது விநியோக திட்டத்தின் மூலம் நுகர்வோர்களுக்கு அளிப்பது, மானியமாக உணவு பாதுகாப்பு கழகத்திற்கு வழங்குவது, மானியமாக உணவு பாதுகாப்பு கழகத்திற்கு வழங்குவது, மானியமாக உணவு பாதுகாப்பு கழகத்திற்கு வழங்குவது. அடுத்து இந்தியாவில் பசுமை பசுமை புரட்சி. இந்தியாவில் பசுமை புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இந்தியாவில் பசுமை புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தொடங்கப்பட்டது. இது இந்தியாவின் வேளாண் உற்பத்தியில் அதிக விளைச்சல் பெற ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது இந்தியாவில் வேளாண் உற்பத்தியில் அதிக வளர்ச்சி பெற ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்திய இது இந்தியாவின் வேளாண் உற்பத்தியில் அதிக வளர்ச்சி பெற ஆரம்பிக்கப்பட்டது. இது இந்தியாவில் வேளாண் உற்பத்தியில் அதிக வளர்ச்சி பெற ஆரம்பிக்கப்பட்டது. இது இந்தியாவின் வேளாண் உற்பத்தியில் அதிக வளர்ச்சி பெற ஆரம்பிக்கப்பட்டது. முப்பத்தி நாலு சி வந்து ஏ மற்றும் பி. இந்தியாவில் பசுமை புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தொடங்கப்பட்டது. இந்தியாவில் பசுமை புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தொடங்கப்பட்டது. இந்தியாவில் பசுமை புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தொடங்கப்பட்டது. இது இந்தியாவின் வேளாண் உற்பத்தியில் அதிக வளர்ச்சி வளர்ச்சி விளைச்சல் பெற ஆரம்பிக்கப்பட்டது. பசுமை புரட்சி வந்து எப்போ ஆரம்பிக்கப்பட்டது இந்தியாவில்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தான் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தான் பசுமை புரட்சி ஆரம்பிக்கப்பட்டது. இது இந்தியாவின் வேளாண் உற்பத்தியில் அதிக விளைச்சலை ஆரம்பிக்கப்பட்டது. இது இந்தியாவின் வேளாண் உற்பத்தியில் அதிக விளைச்சலை ஆரம்பிக்கப்பட்டது. ஏ அண்ட் பி மற்றும் சரி. அறுபத்தி ஏழில் தான். ரெண்டாயிரத்தி பதிமூணு தமிழ்நாட்டில் எழுத்தறிவு பெற்ற முதல் மாவட்டம் எது அப்படின்னா தூத்துக்குடி தான். ரெண்டாயிரத்தி பதிமூணில் தமிழ்நாட்டில் எழுத்தறிவு பெற்ற முதல் மாவட்டம் எது? ரெண்டாயிரத்தி பதிமூணில் எழுத்தறிவு பெற்ற முதல் மாநிலம் மாவட்டம் எது அப்படின்னா தமிழ்நாட்டில் புதுக்குச்சி தூத்துக்குடி. கல்வி என்பது ஒரு மூலதன பண்டம். கல்வி என்பது ஒரு மூலதன பண்டம், கேபிட்டல் குட்ஸ் தான். கல்வி என்பது ஒரு மூலதன பண்டம், கேபிட்டல் குட்ஸு. இந்தியாவில் அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் வரிசைகள் எது அப்படின்னா ஒன்று மூணு ரெண்டு தான். இந்தியாவின் அறி அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் அணுமின் நிலையம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஆரியப்பட்டா செயற்கைக்கோள், அதுக்கப்புறம் சந்திராயன் ஒன் செயற்கைக்கோள். அணுமின் நிலையம் இந்தியாவின் அறிவியல் வளர்ச்சி தொழில் அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி இந்தியாவின் அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் வரிசையில் இருப்பது அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் வரிசையில் இருப்பது அணுமின் நிலையம், ஆரியப்பட்டா செயற்கைக்கோள். அணுமி அணுமின் நிலையம், ஆரியப்பட்டா செயற்கைக்கோள், சந்திராயன் ஒன் செயற்கைக்கோளா. அணுமின் நிலையம், ஆரியப்பட்டா செயற்கைக்கோள், சந்திராயன் ஒன் செயற்கைக்கோளா. இந்தியாவிலிருந்து வறுமை ஒழிக்க ஒழிப்பதற்காக புறா வளர்ச்சி திட்டத்தை பரிந்துரைத்தவர். இந்தியாவிலிருந்து வறுமை ஒழிப்பதற்காக புறா என்ற வளர்ச்சி திட்டத்தை பரிந்துரைத்தவர் புறா என்ற பண்ண புறா என்ற வளர்ச்சி திட்டத்தை எதுனவர் முனைவர் அப்துல் கலாம் தான். இந்தியாவிலிருந்து வறுமையை ஒழிப்பதற்காக இந்தியாவில் இருந்த வறுமையை ஒழிப்பதற்காக புறா என்ற வளர்ச்சி திட்டத்தை பரிந்துரைத்தவர். இந்தியாவோட வறுமை திட்டத்தை ஒழிப்பதற்காக புறா என்ற வளர்ச்சி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் முனைவர் அப்துல் கலாம் தான்.
பெண் குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகளுக்கு அடுத்த கொஷின் நம்பர் தேர்ட்டி நைன். பெண் குழந்தைகளுக்கான புதிய சேமிப்பு திட்டத்தை பெண் குழந்தைகளுக்கான புதிய சேமிப்பு திட்டத்தின் சரியான பெயரை கீழே கொடுக்கப்பட்டவற்றில் இருந்து தேர்வு செய்க. பெண் குழந்தைகளுக்கான புதிய சேமிப்பு திட்டத்தின் சரியான பெயரை கீழே கொடுக்கப்பட்டவற்றிலிருந்து தேர்வு செய்க. பெண் குழந்தைகளுக்கான புதிய சேமிப்பு திட்டத்தின் சரியான பெயரை கீழே கொடுக்கப்பட்டவற்றில் இதுனா பெண் குழந்தைகளுக்கான சேமிப்பு திட்டம் சுகன்யா சம்ரித் திட்டம். சுகன்யா சம்ரித் திட்டம். பெண் குழந்தைகளுக்கான புதிய சேமிப்பு திட்டத்தின் சரியான பெயரை கீழே கொடுக்கப்பட்டவற்றிலிருந்து தேர்வு செய்க. சுகன்யா சம்ரித் திட்டம். சுகன்யா சம்ரித் திட்டம். சுகன்யா சம்ரித் திட்டம் தான் சரியான திட்டம். சுகன்யா சம்ரித் திட்டம். சுகன்யா சம்ரித் திட்டம் தான் சரியான திட்டம். சுகன்யா பெண் குழந்தைகளுக்கான புதிய சேமிப்பு திட்டம் சரியான பெயரை கீழே கொடுக்கப்பட்டவற்றிலிருந்து தேர்வு செய்க. சுகன்யா சம்ரித் திட்டம். சுகன்யா சம்ரித் திட்டம். மிதமிஞ்சிய மக்கள் தொகைக்கான காரணம் என்ன? பிறப்பு வீதம் அதிகரித்து இறப்பு வீதம் குறைந்ததுனால தான் மிதமிஞ்சிய மக்கள் தொகை வந்ததுக்கு காரணம். சு சுகன்யா சம்ரித்த திட்டம், சுகன்யாவோட சம்ரித்த திட்டம்ங்கிறது பெண் குழந்தைகளுக்கான சேமிப்பு திட்டம். அடுத்து வந்து which the following is கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று மட்டும்தான் கரெக்டு. நேஷ்னல் ஓட்டர் டே மட்டும் தான் ஜனவரி twenty five. National voter day மட்டும் தான் ஜனவரி டுவெண்ட்டி ஃபைவ். மற்றதெல்லாம் ஒரே ஒரு செகண்ட். மற்றது இந்த உலக மக்கள் தொகை வந்து உலக மக்கள் தொகை ஏப்ரல் பதினெட்டு. உலக மக்கள் தொகை ஏப்ரல் பதினெட்டு. உலக பாரம்பரிய தினம் வந்து சாரி உலக மக்கள் தொகை ஜூலை பதினொன்று. உலக மக்கள் தொகை ஜூலை ஜாலியாக பதினொன்று, ஜூன் பதினொன்றில் ஜூலை பதினொன்று. உலக பாரம்பரிய தினம் வந்து ஏப்ரல் பதினெட்டு, மே பதினெட்டு இல்லை. தேசிய தொழில்நுட்ப தினம் வந்து ஜனவரி எட் ஜனவரி ஜனவரி ஆறு. தேசிய தொழில்நுட்ப தினம் ஜனவரி ஆறு, ஆகஸ்ட் எட்டு இல்லை. இது வந்து ஜூன் இல்லை, ஜூலை. நாங்கள் நான் எழுதிக்கிறேன். ஜூலை ஜூலை பதினொன்று தான் உலக மக்கள் மக்கள் தொகை நாள். அதுக்கப்புறம் உலக பாரம்பரிய தினம் வந்து ஏப்ரல் ஏப்ரல் பதினெட்டு. அதுக்கப்புறம் தேசிய தொழில்நுட்ப தினம் வந்து ஜானு ஆறு. ஓகேவா? இதில் ஃபஸ்ட்டு வாக்காளர் தினம் மட்டும் ஜனவரி இருபத்தஞ்சு கரெக்டு. உகல் உலக மக்கள் தொகை ஜூலை பதினொன்று, ஜூலை பதினொன்று. உலக பாரம்பரிய தினம் வந்து ஏப்ரல் பதினெட்டு. தேசிய தொழில்நுட்ப தினம் வந்து ஜனவரி ஆறு. ஓகேவா? இதுதான் சரி. இதில் வந்து பி மட்டும் ஒன்று மட்டும் தான் சரி இதில் கொடுத்ததில். நாற்பத்தி ரெண்டு. இவற்றில் ஒரு திட்டம் இங்கிலீஷில் என்னென்னு அப்படியே பார்த்துக்கின்றலாம். National voters day January twenty five, world population day July eleventh, world heritage day உலக பாரம்பரிய தினம் April eighteen, national technology day January six, national technology day January six. இவற்றில் ஒரு திட்ட மாதிரி புதிய காந்திய முன்னேற்ற அணுகுமுறை கொண்டது. இவற்றில் ஒரே ஒரு திட்ட மாதிரி புதிய காந்தி முன்னேற்ற அணுகுமுறை கொண்டது. இவற்றில் ஒரு திட்ட மாதிரி புதிய காந்திய முன்னேற்ற அணுகுமுறை கொண்டது. இவற்றில் ஒரு திட்ட மாதிரி புதிய காந்திய முன்னேற்ற அணுகுமுறை கொண்டது. இவற்றில் ஒரு திட்ட மாதிரி ஒரு திட்டம் மாதிரி வச்சுருக்காங்க. புதிய காந்திய முன்னேற்ற அணுகுமுறை கொண்டது எது அப்படின்னா புதிய காந்திய முன்னேற்ற அணுகுமுறை கொண்டது ஒரு திட்டம் மாதிரியும் புதிய காந்திய முன்னேற்ற ஒரு ஒரு திட்டம் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதில் புதிய காந்திய முனை கா ஒரு புதிய காந்திய முன்னேற்ற அணுகுமுறை கொண்டது புதிய காந்திய முன்னேற்ற அணுகுமுறை கொண்டது எது அப்படின்னா புராதா. இது வந்து யார் கொண்டு வந்தா? அப்துல் கலாம். கடினமான தொழில் செய்யும் இந்திய மா இந்தியா மாதிரி பெண் ஐஆர்டபிள்யூ வேலை செய்யும் போது தேவைப்படும் கலோரிகள் அளவு என்ன? ஆயிரத்தி எட்நூறு calorie. Indian model woman Indian model hard working Indian model உமனுக்கு தேவைப்படும் கலோரி வந்து ரெண்டாயிரத்தி நூறு கலோரி தான். இந்தியன் மாடல் உமனுக்கு தேவைப்படும் கலோரி வந்து ஆயிரத்தி எட்நூறு கலோரி தான், ஆயிரத்தி எட்நூறு கலோரி தான். Indian working hard working hard working Indian woman Indian model உமனுக்கு தேவைப்படும் கலோரி ஆயிரத்தி எட்நூறு. கடினமான தொழில் செய்யும் இந்திய பெண் மாதிரி பெண் மாதிரி பெண் வேலை செய்யும் போது தேவைப்படும் கலோரிகள் இந்திய பெண்ணுக்கு ஐஆர்டபிள்யூ வேலை செய்யும் போது தேவைப்படும் கலோரியின் அளவு ஆயிரத்தி எட்நூறு. இந்தியாவில் கடந்த சில ஆண்டுகளுக்காக ஆண்டுகளில் பல பணவீக்கம் ஏற்பட்ட தூண்டும் முக்கிய காரணி. இந்தியாவில் கடந்த சில ஆண்டுகளில் பணவீக்கம் ஏற்பட்ட தூண்டும் முக்கிய காரணி வந்து உணவு தானியங்களில் விலை உயர்வு. இந்தியாவில் கடந்த சில ஆண்டுகளில் பணவீக்கம் ஏற்பட்ட தூண்டும் முக்கிய காரணி வந்து உணவு தானியங்களின் விலை உயர்வு. உணவு தானியங்களின் விலை உயர்வு. இந்தியாவில் கடந்த சில ஆண்டுகளில் பணவீக்கம் ஏற்பட தூண்டும் முக்கிய காரணி உணவு தானியங்களின் விலை உயர்வு. இந்தியாவில் கடந்த சில ஆண்டுகளுக்காக ஆண்டுகளில் பணவீக்கம் ஏற்பட்ட ஏற்பட தூண்டும் முக்கிய காரணி. இந்தியாவில் கடந்த சில ஆண்டுகளாக நடந்த சில ஆண்டுகளாக வந்து பணவீக்கம் ஏற்பட்ட தூண்டும் முக்கிய காரணி வந்து பணவீக்கம் ஏற்பட்ட முக்கிய காரணி என்ன அப்படின்னா உணவு தானியங்கள் விலை உயர்வு. உணவு தானியங்களின் விலை உயர்வுனால தான் கடந்த சில ஆண்டுகளாக பணவீக்கம் பணவீக்கம் பணவீக்கம்னா என்னன்னு தெரியுமில்ல? பணவீக்கம்னா பணம் நிறையா போய்கிட்டே இருக்கும், ஆனால் அதோட மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கான முக்கிய காரணி என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. உணவு தானியங்களின் விலை உயர்வுனால தான். உணவு தானியங்களின் விலை உயர்வுனால தான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு. ஓகேவா? ஏன்னா உணவு தானியங்களை உற்பத்தியே செய்கிறதில்ல. அருவ அருவப்பொருள்கள் அருவப்பொருள்கள் அப்படின்னா உடல் நலம், ஆராய்ச்சி, தர தரமான கல்வி, அதாவது இன்டென்ஜிபிள் குட்ஸா இன்டென்ஜிபிள் குட்ஸா அருவப்பொருள்கள் அருவப்பொருட்கள் அருமையான பொருட்கள், உடல்நலம், ஆராய்ச்சி, தரமான கல்வி. உடல் நலம், ஆராய்ச்சிக்கு தரமான கல்வி தான் அருவப்பொருள்கள். உடல் நலம், ஆராய்ச்சி, தரமான கல்வி. உடல் நலமும் ஆராய்ச்சியும் தரமான கல்வின்னு தான் அருவப்பொருட்கள். அடுத்து வந்து மனமுறை மறைமுறை மறைமுகமாக மறைமுகமாக வேலைவாய்ப்பினை என்பது என்ன? மறைமுக வேலைவாய்ப்பு அப்படின்னா உழைப்பாளிகளின் இறுதி நிலை உழைப்பு திறன் கூட கூட திருத்தல், zero marginal productivity of the லேபரா, zero marginal. மறைமுக வேலைவாய்ப்பினை என்பது உழைப்பாளர்களின் இறுதி நிலை உழைப்பு திறன் கூடாதிருத்தல், உழைப்பு திறன் கூடாதிருத்தல், zero marginal productivity of லேபரா. உழைப்பாளர்களின் இறுதிநிலை உழைப்பு திறன், உழைப்பாளர்களின் இருப்பு இறுதிநிலை உழைப்பு திறனை தான் அன் அன்எம்ப்ளாய்மெண்ட்டை மறைமுக வேலைவாய்ப்பு இன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. உழைப்பாளிகளின் இறுதிநிலை உழ உழைப்பு திறன் கூ கூடாதிருத்தல், zero marginal productivity of the லேபரா. ஒரு ஆளுக்கு இப்போ ஒரு ஆள் வேலை செய்கிற இடத்துல நிறைய பேர் வேலை செஞ்சாலும் அது மறைமுக அன்எம்ப்ளாய்மெண்ட் தான். உழைப்பாளர்களின் இறுதிநிலை வே உழைப்பு திறன் கூடாதிருத்தல், உழைப்பாளிகளின் இறுதிநிலை உழைப்பு திறன் கூடாதிருத்தல், உழைப்பாளிகளின் இறுதிநிலை வேலை வேலைவாய்ப்பு திறன் கூடாதிருத்தல், உழைப்பாளிகளின் இறுதிநிலை வேலைவாய்ப்பு திறன் கூடாதிருத்தல், உழைப்பாளிகளின் இறுதிநிலை உழை வேலை உழைப்பு திறன் கூடாதிருத்தல், உழைப்பாளிகளின் இறுதிநிலை உழைப்பு திறன் கூடாதிருத்தல், உழைப்பாளிகளின் இறுதிநிலை உழைப்பு திறன் கூடாதிருத்தல், உழைப்பாளிகளின் இறுதிநிலை வேலைவாய்ப்பு திறன், உழைப்பாளர்களின் இறுதிநிலை வேலைவாய்ப்பு திறன் கூடாதிருத்தல், உழைப்பாளர்களின் இறுதிநிலை வேலைவாய்ப்பு திறன் கூடாதிருத்தல். அடுத்து தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் ரெண்டாயிரத்தி பத்து டு பதினொன்னில் அதிக தலா வருமா வருவாய் உடைய மாவட்டம் ஆகும்? தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் ரெண்டாயிரத்தி அந்த மக்கள் தொகை கணக்கெடுக்கப்பட்ட அதிக வருவாய் உள்ள மாவட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் தான் அதிக வருவாய் உள்ள மாவட்டம். அதுக்கப்புறம் ஃபெரா, அப்புறம் ஃபெமா, இதெல்லாம் என்ன எக்ஸ்பான்ஷன் கேட்டிருக்காங்க. FERA foreign exchange regulation act தான் ஃபெரா. விரிவுபடுத்துக்க, ஃபெமாவையும் விரிவுபடுத்துக்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஃபெமா, ஃபெரா, ஃபெமா வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்டு. இது என்ன இப்படி கொடுத்துருக்காங்க, எக்ஸ்பேண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் கொஷின் தப்பாக இருக்குது. அது வந்து ஃபா ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரெகுலேஷன் ஆக்டு தான் ஃபெரா. ஓகேவா? ஃபெரா மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஃபெமா வந்து ஃபெமா வந்து promote orderly management of foreign exchange in India. Management of management of FEMA வந்து foreign exchange in India, foreign exchange exchange management in India. FEMA மட்டும் நான் உங்களுக்கு அப்புறமா பார்த்து சொல்கிறேன். ஃபெரா வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ஃபெமா மட்டும் பார்க்கணும். ஃபெரா ஃபெரானா foreign exchange regulation act, foreign exchange regulation act FEMA பார்த்து சொல்கிறேன். இந்தியாவில் நுகர்வோரின் விரும்பத்தக்க செல செலவானது எந்த அளவு உணவின் அளவை ஏ எடுப்பதற்காக பாதுகாத்து கொடுக்கிறது என்று கூறியவர்? இந்தியாவில் நுகர்வோரின் விரும்பத்தக்க செலவானது விரும்பத்தக்க செலவானது எந்த அளவு உணவின் அளவை எடுப்பதற்காக பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுக்கிறது என்று கூறியவர் யார் அப்படின்னா Dandekar and Ratha. Dandekar and Dandekar and Ratha. Dandekar and Ratha தான் அந்த மாதிரி சொல்லிக்கிருக்கிறாங்க. பாதுகாப்புக்காக அவங்க விரும்பின ஃபுட்டை எடுக்கிறதுக்காக தான் இப்படிலாம் பாதுகாப்பாக வச்சுக்கிறாங்க அப்படிலாம் சொல்கிறது தண்டேக்கர் அண்ட் ராத்தா. பின்வருவற்றில் மனித மேம்பாட்டை சுட்டி காட்டாதது எது அப்படின்னா மனித மேம்பாட்டை சுட்டி காட்டாதது வறுமை தான். ஆயுள் எதிர்பார்ப்பு, கல்வி, தனிநபர் வருமானம் இதெல்லாம் மனித மேம்பாடு. வறுமைங்கிறது மனித மேம்பாடு வராது. இந்திய மாநில நிதி நிறுவனத்தின் முக்கியமான எதை அபிவிருத்தி செய்ய உதவுகின்றன? இந்திய மாநில நிதி நிறுவனங்களில் முக்கியமானதை முக்கியமாக எதை அபிவிருத்தி செய்ய உதவுகின்றது? அபிவிருத்தி செய்ய உதவுகின்றது அப்படின்னா நடுத்தர மற்றும் சிறிய அளவிலான தொழில்கள். நடுத்தர மற்றும் சிறிய அளவிலான தொழில்கள். இந்திய மாநில நிதி நிறுவனங்கள் முக்கியமாக எதை அபிவிருத்தி செய்ய உதவுகிறது? இந்திய மாநிலம் நிதி நிறுவனங்கள் முக்கியமாக எதை அபிவிருத்தி செய்ய உதவுகிறது? நடுத்தர மற்றும் சிறிய அளவிலான சிறிய அளவிலான தொழில்கள். நடுத்தர மற்றும் சிறிய அளவிலான தொழில்கள். இந்திய மாநில நிதி நிறுவனங்கள் முக்கியமாக எதை அபிவிருத்தி செய்ய உதவுகிறது? இந்திய மாநில நிதி நிறுவனங்கள், இந்திய மாநிலத்தில் உள்ள நிதி நிறுவனங்கள் முக்கியமாக எதை அபிவிருத்தி செய்ய உதவுகிறது அப்படின்னா எதை அபிவிருத்தி செய்ய உதவுகிறது? நடுத்தர மற்றும் சிறிய அளவிலான தொழில்கள். நடுத்தர மற்றும் சிறிய அளவிலான தொழில்களை தான் இந்திய மாநில இந்திய மாநில நிதி நிறுவனங்கள் அபிவிருத்தி செய்ய உதவுகிறது. இந்திய மாநில நிதி நிறுவனங்கள் அபிவிருத்தி செய்ய எதை உதவுகிறது அப்படின்னா நடுத்தர நடுத்தர மற்றும் சிறிய அளவிலான தொழில்களை தான் இந்திய மாநில அபிவிருத்தி செய்ய உதவுகிறது. அபிவிருத்தினா விரிவாக்க செய்ய நிதி மாநில மா இந்திய மாநில நிதி நிறுவனங்கள் முக்கியமாக எதை அபிவிருத்தி இந்திய மாநிலத்தில் உள்ள இந்திய மாநில உள்ள நிதி நிறுவனங்களை எதை அபிவிருத்தி செய்ய உதவுது? நடுத்தர மற்றும் சிறிய அளவிலான தொழில்களை, மீடியம் அண்டு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸை தான் இந்தியன் இந்திய ஸ்டேட் வந்து financial corporation can given the assistance mainly to develop the medium and small scale industries தான். Medium and small scale industries தான் டெவலப் பண்ணுறதுக்கு தான் அவங்க மெயினாக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்திய எழுத்து அறிவு இது அப்படின்னா நடுத்தர மற்றும் சிறு சிறு சிறிய அளவிலான தொழில்கள். நடுத்தர மற்றும் சிறிய அளவிலான தொழில்கள். நடுத்தர மற்றும் சிறிய அளவிலான தொழில்களை. இந்திய எழுத்தறிவு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி பத்தாக இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தொண்ணூற்றி ஒன்றில் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி பத்தாக இருந்துச்சு. எழுத்தறிவு ஐம்பத்தி ரெண்டு புள்ளி பத்தாக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி பத்தாக இருந்துச்சு எழுத்தறிவு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்திய தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளிகள் பதினாறு லட்சமாக இருந்துச்சு. இது ஏற்கனவே பார்த்தது தான். அதுக்கப்புறம் கீழ் கொடுக்கப்பட்டவற்றில் சேவை அல்லாதது எது? கீழ் கொடுக்கப்பட்டவற்றில் சேவை அல்லாதது எது அப்படின்னா வேளாண்மை. கீழே கொடுக்கப்பட்டவற்றில் இது சேவை அல்ல அப்படின்னா தகவல் தொடர்பு ஒரு சேவை. வங்கி காப்பீட்டு பணிகள் இன்சூரன்ஸ் ஒரு சேவை. பேங்கிங் அண்ட் இன்சூரன்ஸ் ஒரு சேவை. போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஒரு சேவை. கம்யூனிகேஷன் தகவல் தொடர்பு, பேங்கிங் அண்ட் இன்சூரன்ஸா வங்கி கணி காப்பீடு பணிகள், வங்கி வங்கி காப்பீடு பணிகள், போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் இதெல்லாம் ஒரு செலவு. அதுக்கப்புறம் இந்தியா எந்த ஆண்டு புதிய மக்கள் தொகை கொள்கை கொள்கையை அறிவிக்கப்பட்டது? இந்தியாவில் எந்த ஆண்டு புதிய மக்கள் தொகை புதிய மக்கள் தொகை கொள்கையை அறிவிக்கப்பட்டது? எந்த ஆண்டு புதிய மக்கள் தொகை கொள்கையை அறிவிக்கப்பட்டது? இந்தியாவில் எந்த ஆண்டு புதிய மக்கள் தொகை கொள்கையை அறிவிக்கப்பட்டது அப்படின்னா ஏப்ரல் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. புதிய மக்கள் தொகை கொள்கையை எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டதுன்னா ஏப்ரல் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆ எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு புதிய மக்கள் தொகை கொள்கை பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. குடும்பத்தில் குடும்பத்திற்கு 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 டேஸ் என்பதை ஊக்குவி ஊக்க ஊக்குவிக்கவும் மக்கள் தொகையை டேஸாம் ஆண்டில் நிலைப்படுத்தவும் ரெண்டாயிரம் ஆண்டின் தேசிய மக்கள் தொகை கொள்கையின் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. குடும்பத்திற்கு எத்தனை? குடும்பத்திற்கு ரெண்டு குழந்தை திட்டம் ரெண்டு குழந்தை திட்டம் என்பதை ஊக்குவிக்கும் ஊக்குவிக்கும் ஊக்குவிக்கவும் ரெண்டு குழந்தை போதும் அப்படிங்கிறத ஊக்குவிக்கவும் மக்கள் தொகையில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் நிலைப்படுத்தவும் மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் நிலைப்படுத்தவும் ரெண்டாயிரம் ஆண்டின் தேசிய மக்கள் தொகை கொள்கையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ரெண்டாயிரம் ஆண்டில் தேசிய மக்கள் தொகை கொள்கையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ரெண்டாயிரம் ஆண்டில் தேசிய மக்கள் தொகை கொள்கையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகேவா? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நிலைப்படுத்த ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு குழந்தைகள். இதை ரெண்டாயிரத்து ஆண்டில் தேசிய மக்கள் தொகை கொள்கையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதான். தேசிய மக்கள் கொள்கையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எம்ஆர்ஜிஎஸ் பிற ஏழ்மை நீக்கும் திட்டங்களிலிருந்து கீழ்கண்ட விதத்தில் வேறுபடுகிறது. எம்ஆர்ஜிஎஸ் பிற ஏழ்மை நீக்கும் திட்டத்திலிருந்து கீழ்கண்ட விதத்தில் ஏற்று வேறுபடுத்துகிறது. ஃபஸ்ட்டு வந்து இது குடிமக்கள் மற்றும் அடிப்படை உரிமையை ஆதாரமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. இது குடிமக்கள் மற்றும் அடிப்படை உரிமையை ஆதாரமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. இது குடிமக்கள் மற்றும் அடிப்படை உரிமையை ஆதாரமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. தொடர்ந்த மற்றும் சமுதாய கண்காணிப்பதற்காக வழிமுறைகள் உறுதி செய்கிறது. இது குடிமக்கள் மற்றும் அடிப்படை உரிமையை ஆதாரமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. தொடர்ந்து மற்றும் தொடர்ந்த மற்றும் சமுதாய கண்காணிப்புக்காக கண்காணிப்பதற்காக வழிமுறை உறுதி செய்கிறது. இது குடிமக்கள் மற்றும் அடிப்படை உரிமையை ஆதாரமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. குடிமக்களுக்கான அடிப்படை உரிமையை அடிப்படை உரிமையை கொண்டு உருவாக்கப்பட்டது. இது குடிமக்களுக்கான மக்கள் மற்றும் அடிப்படை உரிமையை ஆதாரமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. தொடர்ந்த தொடர்ந்த மற்றும் சமுதாய கண்காணிப்பிற்கான வழிமுறை உறுதி செய்கிறது.
இது தொடர்ந்த மற்றும் சமுதாய கண்காணிப்பிற்கான வழிமுறையை உறுதி செய்கிறது. தொடர்ந்த மற்றும் சமுதாய கண்காணிப்பிற்கான வழிமுறையை உறுதி செய்கிறது. இது குடிமக்கள் மற்றும் அடிப்படை உரிமையை ஆதாரமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. இது குடிமக்கள் மற்றும் அடிப்படை உரிமையை இது குடிமக்கள் மற்றும் அடிப்படை உரிமையை குடிமக்களும் சரி அடிப்படை உரிமையும் சரி ஆதாரமாக கொண்டு உருவாக்கப்பட்டது தான் இது. இது குடிமக்கள் மற்றும் அடிப்படை உரிமையை ஆதாரமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. தொடர்ந்து மற்றும் சமுதாய கண்காணிப்புக்கான வழிமுறைகளை உறுதி செய்கிறது. எம் எம்ஜிஎன்ஆர்இஜிஎஸ் பிற ஏழ்மை நீக்கும் திட்டங்களிலிருந்து கீழ்கண்ட விதத்தில் வேறுபடுகிறது. என்ன அப்படின்னா இது குடிமக்கள் மற்றும் அடிப்படை உரிமைகளை குடிமக்களோட அடிப்படை உரிமைகளை ஆதாரமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இது பி வந்து தொடர்ந்து மற்றும் சமுதாய கண்காணிப்பிற்கான வழிமுறையை உறுதி செய்ய தொடர்ந்து க சமுதாய கண்பா கண்காணிப்பிற்கான வழிமுறையை உறுதி செய்கிறது. அடுத்து இந்தியாவில் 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 உரங்கும் ஊட்டச்சத்தை அடிப்படையிலான மானிய கொள்கை துவங்கிய ஆண்டு. இந்தியாவில் உ உரங்களுக்கான உரங்களுக்கான ஊட்டச்சத்தின் அடிப்படையிலான மானிய கொள்கை துவங்கிய ஆண்டு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து தான். உரங்கள் போடுறதே பத்தலப்பா, அப்புறம் எப்படிப்பா நாங்கள் வளர்ச்சி அடையுது அப்படின்னு கேட்டோன்னா தான் அதுக்கு உரங்களுக்கான ஊட்டச்சத்தை கொடுத்தாங்க பத்தில் ரெண்டாயிரத்தி பத்து. அப்புறம் தமிழக அரசு ஏபிஜே அப்துல் கலாம் விருதை ஒரு தமிழருக்கு இத்துறையில் பங்களிப்பிற்கான வழங்குகிறது. எத்துறையில் அப்படின்னா அறிவியல், கலை, இலக்கிய வளர்ச்சி, மனிதநேயம் மற்றும் மாணவர் நலன். மாணவர் நலனுக்காக அறிவியலில் ஈடுபடுறவங்களுக்கு, கலையில் ஈடுபடுறவங்களுக்கு, இலக்கிய வளர்ச்சியில் ஈடுபடுறவங்களுக்கு, அறிவியல், கலை, இலக்கிய வளர்ச்சி, மனிதநேயம் மற்றும் மாணவர் நலன் இத்தனை துறைகளில் ஈடுபட்டவங்களுக்கு ஏபிஜே அப்துல் கலாமோட நினைவு பரிசு வழங்குறது. அறிவியல், கலை, கல் இலக்கிய வளர்ச்சி, மனிதநேயம், மாணவர் நலன் இதெல்லாம் ஈடுபடுறவங்களுக்கு ஏபிஜே அப்துல் கலாம் விருது வழங்கப்படுது தமிழ்நாட்டில். லாரன்ஸ் வளை வளைவு கீழ் உள்ள என் உள்ள எதை அளக்க உதவும் அப்படின்னா வருமான சமத்துவமின்மையை. லாரன்ஸ் வளைவின் கீழ் Lorenz curve is a measure of income income inequality income inequality Lorenz கர்வ்னு சொல்லுவாங்க. இது இன்கம் இன்இக்வாலிட்டி வருமான சமத்துவ இன்மையை அளவிடுறதுக்காக லாரன்ஸ் கர்வ் வந்து பயன்படுத்துறாங்க. வருமான சமத்துவ இன்மைங்கிறது தானே இந்தியாவோட ஃபேமஸே. வருமான சமத்துவ இன்மை லாரன்ஸ் வளைவு கீழே Lorenz curve is the measure of வருமான சமத்துவ இன்மை. மனித வள மேம்பாடு கீழ்கண்ட குறியீடுகளில் ஒவ்வொரு நாட்டிலும் சேர்ந்திருக்க வேண்டும். அது மனித நலம், கல்வி, மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தலா வருமானம். மனிதவள மேம்பாடு மனிதவள மேம்பாடு மனிதவள மேம்பாட்டு கீழே மனிதவள மேம்பாட்டுக்கின் கீழே மனிதவள மேம்பாட்டுக்கு கீழ் கீழ்கண்ட குறியீட்டு குறியீடுகளில் ஒவ்வொரு நாட்டிலும் சேர்ந்திருக்க வேண்டும். கீழ் குறியீட்டின் கீழ்கண்ட குறியீட்டின் கீழ் குறியீடுகளில் ஒவ்வொரு நாட்டிலும் சேர்ந்திருக்க வேண்டும். அது மனித நலம், கல்வி, மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தலா வருமானம். மனித நலம், கல்வி, மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தலா வருமானம். மனித மனித நலம், கல்வி, மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கல்வி. மனித நலம், கல்வி, மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தலா வருமானம். மனித நலம், கல்வி, மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கல்வி நலம்.
மனதோடு மட்டும் உறவாடும் நேசம் ஒன்று உயிரோடு
சரி, ஓகே. இதுக்கு ரிமைனிங் வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.